போய் யாராவா
ஏய், எங்கெங்கெல்லாம் அக்கிரமம் நடக்கின்றதோ,
என்ன இரு, என்ன உனக்கு? சும்மா உட்காந்து பார்க்க மாட்டேன் பழுக்குதே. எப்படியா யாரா நீ முதல்ல?
ஏய், எங்கெல்லாம் அக்கிரமம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் வருவான்டா இந்த மாணிக்கம்.
என்ன அவன் இங்க எதுக்கு வந்திருப்பான்?
இங்க அக்கிரமம் நடக்குது, அதனால வந்தேன்.
அப்படி ஒண்ணு நடக்கலையா ஐயா?
ஏன் நடக்கல?
ஏய், முதல்ல அவன் யார் தெரியுமா?
யாருடா?
ஏய், அவன் என் மாமன் பொண்ணுடா அவன்.
ஏய், யாருக்கு யாரா மாமா?
உன்னுடைய மாமன் பொண்ணா?
என்ன என்ன?
நீ எனக்கு மாமனா? நீயா?
ஏய்,
ஐயோ கடவுள் தூக்கு போட்டு செத்து அது ஒரு சத்தியமா மானங்கட்ட பையா.
செத்துரு முதல்ல. என்ன
என் மாமனை நீ இவ்வளவு நிக்க வச்ச பார்த்தா பசி குடி எனக்கு அந்த தொடப்ப கட்ட.
அது ஊஞ்சாவுக்குறிய எப்படி வேணாலும் பாரு.
நான் ஏன் கட்சி உள்ள போடா. உன் மூஞ்ச பார்த்தால சுத்தமா எனக்கு பிடிக்கல.
ஏய், பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
மூஞ்ச வச்சு எதுடா தேஞ்சு போன தொடப்ப கட்டி ஆட்டம்.
நானு சொல்லாதடி டேய் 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 சொல்லாதடி டேய் டேய் சொல்லாதடியே.
சத்தியமா நான் சொல்றேன் மாறா, நீ வீட்டுக்கு போறப்ப நல்ல கதிக்கே நீ போக மாட்டேன். நீ வீட்டுக்கு போறப்ப லாவண்ய மாதிரி மானகட்ட பையா.
ஏண்டா இங்கிருந்து போக முடியுமா முடியாதா?
ஏய், மரியாதையா சொல்ற, இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
டேய், என்கிட்ட இவ்வளவு வார்த்தை ஆடுறல்ல, முதல்ல அதை வராங்க பாரு, அவங்க கிட்ட பதில் சொல்றேன் முதல்ல.
எப்படியா ஒன்று உங்களை நல்ல முறையில் காப்பாற்றினேன்.
ஆமாங்க.
நான் சென்று வருகின்றேன்.
ஆமா, நீங்க யாரு, எந்த நாடு, உன் பேர் என்ன, ஊரு, நீ மாட்டு வந்து நீ மாட்டு போறீங்கன்னா?
ஏங்க, நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
சரி, மாணிக்கமா?
என்னுடைய பெயர் மாணிக்கங்க. ஆமாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் யார்?
ஆ,
உங்களுடைய நாடு என்னங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசி.
நீங்கள் ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமாங்க.
சரிங்க
தொ தொடாது பேசு. ஒரு நாட்டு இளவரசி தொட்டு தொட்டு பேசு. என்ன
சரிங்க, நான் சென்று வரேங்க.
இதை பாருங்களேன், நல்ல நேரத்துல என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, என் கற்பையும் காப்பாத்திருக்கீங்க. அதனால ஒரு பரிசனை கூட வாங்கிட்டு போயிருங்க.
ஆமா, நீ மட்டும் தொட்டு பேசலாமாங்க?
நான் தொட்டு பேசுனா அப்படிதான் தொட்டேன். நான் உன்னை மட்டும் தொட்டு தொட்டு பேசல. நான் ஆமா,
தொட்டு தொட்டு. சரிங்க, எப்படியோ ஒன்று. நீங்க என்ன சொன்னீங்க? பரிசு கொடுக்க போறேன்னு சொல்றீங்க.
பரிசு கொடுக்க போறேன்.
சீக்கிரமா கொடுங்க.
என்ன தெரியுமா, நான் என்ன ஏன் உனக்கு பரிசா கொடுக்கலான்னு நீங்க என்ன சொல்றீங்க?
என்னங்க சொல்றீங்க? விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
புரியலையா?
ஆமாங்க.
நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறேன்.
ஏங்க வாயமிடுங்க. நீங்கள் யார்? இந்நாட்டு இளவரசி.
ஆமா,
நான் யார்? சாதாரணமான ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. நீ நினைப்பது தவறு. நான் சென்று வருகின்றேன்.
இத பாருங்களேன், இரு மனமும் ஒரு மனதும் ஆகிவிட்டது. இருப்பது திருமணம் மட்டும்தான். என்னத்துக்கு யோசிக்கிற?
இரு மனமும் எப்போ ஒரு மனமானது?
நாங்க இந்த மாதிரிலாம் கிராஸ் எல்லாம் கேட்கக்கூடாது.
நீங்க தானங்க சொன்னீங்க.
ஆமாங்க, அப்ப நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க.
முடியாது போங்க.
இத பாருடா, நீ என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னா கரண்ட்ல கழிச்சு செத்து போயிடுது மேடம்.
பாரு டாவா.
ஆமா, இந்த மேடம் பண்ணி செத்துருவோம், பரவாயில்லையா?
அப்படியா?
அப்புறம் கொலை கேஸ் தான் உள்ள போகணும்.
நீங்க சாவ போறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
எப்படிதான் சாவறேன்னு பாக்குறேன்னு. முதல்ல நீ செத்துரு இந்த கம்பெனி விட்டு, நானாவது நிம்மதியா இருப்பேன்.
ஏன்னா இத பாருங்க.
ஆமாங்க, சொல்லுங்க.
அப்ப நான் சாகிற நினைச்சு உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாதா?
சீக்கிரமா சாவுங்க.
இத பாருங்க, திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா?
சரி, என்னால் உங்களோட உயிரே விட போறேன்னு சொல்றீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கும் உங்களை பார்த்தா ஆசைதாங்க இருக்குது.
அப்படியா?
அது மட்டும் இல்லைங்க, எந்த நேரத்திலும் என்னை கைவிட மாட்டேன்னு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால்.
சத்தியமா உங்களை விட்டுட்டு போக மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா.
உன்னை பார்த்தவுடன் என்னுடைய மனமும் மாறிவிட்டதுங்க. எப்படி தெரியுமா?
சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
என்ன அழகு, என்ன அழகு, வாடி மலர் கொட்டி அழகு, அந்த கடலை விட்டு அலை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேங்க.
ஆமா. எப்படிங்க?
எப்படி தெரியுமா? சோலைக்குயில் பாடுதம்மா, சத்தங்களை வேலை வந்து விரட்டுதம்மா.
ஓடுறா மச்சான், டேய் கண்டிப்பா.
சோலைக்குயில் பாடுதம்மா, சொந்தங்களை வேலை வந்து விரட்டுதம்மா. கொட்டிரோ மேகமெல்லாம் சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரிந்ததடி அத்தனோட கைராசி, காத்திருக்கும் மகளா எப்ப வருவைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடை எனக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடை எனக்கு.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு வாடி பூ வாசப்பட்டு, ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒரு முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் அத்தனோட கைராசி, அத்திருக்கும் ரப்பகலா எப்ப வருவைகாசி. என்னங்க, நாம் இருவரும் இப்படியே ஆடி பாடி கொண்டது நேரம் போது தெரியாது.
தெரியாது.
அது மட்டும் இல்லைங்க, இப்போதே நான் எங்க செல்ல போகிறேன் தெரியுமா?
வேற எங்க போ போறீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசனை தேடிக்கொண்டு போகின்றேங்க.
இளவரசனா?
ஆமாங்க.
எங்க அண்ணன் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் ஒன்னு தேடுறீங்களா?
ஆமா.
அப்படியா? நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து தேடலாம் அல்லவா?
போகலாமே, வாங்க போகலாம்.
புறப்படுங்க, போகலாம் வாங்க.
மண்ணை தேடி போகிறாங்க.
ஓடக்கர மண்ணெடுத்து
இந்த சமாளிச்சு வரான்.
உருவ சஞ்சி வச்சேன்.
இப்போ ஒன்றா சேர்ந்துன்னா அவனை அடிப்பாங்க.
ஓடத்தில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
சரி.
ஓடக்கர மண்ணெடுத்து ஓடத்துல தண்ணி வந்து உன்னை மட்டும் ராசாவே
நான் படுத்தா பல கனவு பாயெல்லாம் தண்ணீர்.
நான் படுத்தா
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன். ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சேன் வாழாதே.
நாலு ஐம்பதுயா? ஏய் ஓய் அண்ணாந்துக்குது, இறந்து அண்ணாந்துக்குது, பிரிச்சுட்டு அண்ணாந்துக்குது, எல்லாமே கிருஷ்ணால அண்ணாந்துக்குது.
இறைவா, இந்த உலகத்தில் சொந்தம் சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை.
போய் பாரு, அங்க போய் பாரு.
நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும் ஆண்டவா? இதோ தெரி மலை மீது ஏறி அங்கிருந்து விழுந்து என்னுடைய உயிரே விட்டு விடுகிறேன். ஆண்டவா, என்னை ஏற்றுக்கொள்.
ஆமா, யார் மணி ஊருக்கு பார்த்த புதுசாகிற மலை மேல சாவ பண்ற? ஏமா
ஐயா,
யாரு மணி உன்னை நான் முன்ன பண்ண பார்த்தே கிடையாது. மூஞ்சி புது மூஞ்சி ஆகுது. யாரு மணி?
ஐயா, இந்த உலகத்தில் சொந்தம் சொல்லிக்க எனக்கு யாருமே இல்லை ஐயா.
வா கடவுளே கடவுளே.
நான் ஒரு அனாதை ஐயா, அனாதை.
ஆமா, உன் வாயால நீ அனாதை சொல்ற. இந்த மண்ணுல பிறந்தவங்க யாருமே அனாதை கிடையாது. எல்லாருக்கும் எல்லாரும் ஆதரவு தான். சொல்லு பார்ப்போம். ஏன் உன் மனசை நீயே கஷ்டப்படுத்திக்கிற அப்படின்னா உன் சோக சாவ போற அளவுக்கு சொல்லு பார்ப்போம்.
ஐயா, இது மட்டும் இல்லையா, நான் பெண்ணா பிறந்த கொல்ல எங்க அப்பங்க அம்மாவும் செத்து போச்சு.
வா, வேற என்ன? ஆ கடவுளே கடவுளே.
வாங்க.
சொல்லு அம்மா சொல்லு.
ஐயா, நான் பெண்ணா பிறந்த கொல்ல எங்க அப்பா அம்மாவும் செத்துட்டாங்க.
அட கடவுளே கடவுளே கடவுளே, பொண்ணா பிறந்த கொல்ல அப்பா அம்மா செத்துட்டாங்க.
நான் சொல்லுது பண்ணா
ஆமா,
பொண்ணா பிறந்த கொல்ல அப்பா அம்மா செத்துட்டாங்கல்ல, ஏன் நீ பையனா தான் பிறக்க வேண்டியது தானே?
அது எழுதுற பிரம்மன் எழுதுறியே.
அதான் அங்க வச்சுக்கிறான் ட்விஸ்ட்டு. என்ன பண்ணுவேன், யார் யார் தலையில என்ன எழுதுறமோ அது பிரகாரம் நடக்கும். என்ன படுத்தம்மா, ஏதோ வந்தேன் காப்பாத்தேன், எல்லாம் முடிஞ்சு காப்பாத்து. அதான் நான் போய் வரேன்.
எங்க போறீங்க?
ஏன் என்ன?
ஐயா, எங்கன்னா செத்துருந்தா செத்துருப்பேன், என்னை காப்பாத்தி அனாதையே விட்டுட்டு போறீங்களா?
ஓ ஆ
எங்க போவேன்? எனக்கு இருக்கிற யாரு இருக்காங்க?
வேணாம். என்னம்மா வாய் வயிறுமாக்கிற சாவு போய்க்கிற? ஏம்மா உனக்காக இல்லைன்னா அந்த குழந்தைக்காக நீ உயிர் வாருங்க. ஏமாட்டே என்ன சொல்ல வர சொல்லு.
ஐயா, நான் பெண்ணா பிறந்த முதல் என்னுடைய தாய் தந்த முகத்தையே பார்த்ததில்லை.
வா. ஆ ஆ ஏம்மா உக்காருமா, ஏம்மா உக்காருமா, காளி வச்சு உக்காருமா, சாமி பார்த்துருவோம்மா, காளி சாமி உக்காந்து பாருப்போம்மா.
சரி விடு விடுப்பா, நடத்துப்பா.
இன்னும் ஒரு கால் மணி நேரம் பார்த்து போயம்மா.
ஐயா, என்னுடைய தாய் தந்த முகத்தையே பார்த்ததில்லை.
ஆ ஆ
அதனால இன்னைக்குல இருந்து நான் உன்னை அப்பாவா ஏத்துக்கிறேன்.
ஆமாம், இப்போ நான் காலை இப்போ நான் மேலே போகணும். அதானே பொண்ணா பிறந்தவங்கள அப்பா அம்மா சாவச்சிட்ட, இப்போ என் அப்பாவை தத்து இருக்கிற, நான் இப்போ காலை கிளப்பின்னு மேலே போகணும்.
நீங்க சாக மாட்டீங்க.
ஏன்?
ஏன்னாக்கா இப்ப வளர்ந்துட்டுல.
அது தெரியும், நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேம்மா.
ஏப்பா எதுக்கு?
ம் என் வாலியத்தான் மொளக்கா பாலில் போட்டானே அந்த எழுதின பிரம்ம ஏம்மா கிட்ட நேரம் நெட்டி அடிக்குது, அப்பால ஓடி வந்துடுறான்.
யார் அது? பிரம்ம.
அப்போ நான் எங்க சாவேன்?
அப்பா, உனக்கு ஆயுசு சாகே இல்லையா?
வா அப்படிலாம் சொல்லாதம்மா.
ஆ
ஒரு மனிதனுக்கு பிறப்பு உணர்ந்தால் நிச்சயமாக இறப்பு கண்டிப்பாக உண்டு.
உண்டு.
அது எப்பப்போ அது அப்பப்போ தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
சரி, நானும் தான் ஒண்டி கடை தான் கிடக்கிறேன்.
ஆ
சரி, என் பொண்ணை நான் ஒன்று ஏற்றுக்கிறேன், என்ன பண்ணுறது?
அப்படியா? அப்பா, நம்ம இருவரும் பேசியே இருக்கிறோம்.
ஓ சரி,
அம்மா,
நான் தான் அப்பா ஏற்றுக்கணும். அப்புறம் நான் ஊரை குடிக்கிறேன், நீ அப்புறம் நான் ஊரை கூட்டுறேன், அப்புறம் எல்லாம் எனக்கு தப்பா நினைக்கிறதுக்கா?
அப்பா அப்பா அப்பா, எனக்கு வயிறு வலிக்குதுப்பா, வலிக்குது.
வா, வயிறு வலிக்குதா? மற்ற கோழிக்கறி உங்க மேல கொஞ்சமா சனாரணும் வச்சுன்னு வயிறு வயிறு வச்சுக்கினா அதான் உனக்கு சூத்த கலப்பிட்டு இருக்குது. ஆ என்ன ஆ சூடா?
ஏய் சூடு.
அது இல்லப்பா, இது வே இது வேற வலிப்பா, வேற வலி.
வேற என்ன? காக்கா வே காக்கா வேலியா? வேற என்ன வேலையா இருக்கு அவளுக்கு குழந்தைக்கு போய்?
அப்பா, இது என்ன வலி தெரியுமா?
ஓ என்ன
ஐயோ, இது பிரசவ வலிப்பா, பிரசவ வலி.
பொறுத்த வேலைக்கு இந்த மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறாங்க? ஆ பொறுத்த வேலையா?
அம்மா, என்ன கூட்டிட்டு போங்கப்பா.
ஐயோ, போ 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 போ. ஓ பொறுத்த வேலையா?
யார் போய் கூப்பிடுறது? என்ன போய் கூப்பிடுறது? குழந்தை வலிக்குது பண்ண என்ன பண்ணுவேன் நான்? நான் என்ன பண்றது? ஏய்!
ஐயோ அப்பா, எனக்கு இருக்கும் வலிக்குதுப்பா, என்னால வலி தாங்க முடியலப்பா, தாங்க முடியல.
வா. ஆ? வலி தாங்க முடியலையா?
ஆமா.
யார வந்து புடிச்சு தொங்கு. நான் என்னத்துக்கு போய் நான் யார் போய் கூப்பிடு? நான் நான் என்னத்து போய் அம்மா பெரியம்மா பெருசம் பாப்ப
போய் ஆடு
என்னது
ஆடு போய் ஆடு அடி பொழந்து பொழந்து போடு போ.
அது என்ன அது பொழந்து போறது மரமா இது பொழந்து போறதுக்கு? ஏமா பெருசு பாப்பாங்க. ஆ ஊ நிக்கிறியா?
எனக்கு எனக்கு தெரியாது.
என்னத்து தெரியாது? வாயை மட்டும் பேச்ச உனக்கு. ஆ அதான் முன்னாட்ட வாயை பொண்ணு தானே.
போய் அடிச்சா ஐயோ இல்லை.
நாங்கன்னா சும்மா விட்டு போறோம். ஒரு புடவை தர புடவை உனக்கு புடவை நல்ல புடவை அதான் புடவை வேணாம் ஒண்ணு வேணாவா?
ஏன் எங்க போ.
ஐயோ அப்பா, யாராச்சும் பாட்டி அம்மா கூட்டிட்டு வாப்பா.
குழந்தை வதித்தை நான் என்ன பண்ணுவேன்? நான் நான் என்ன பண்ண முடியும்? ஒன்பது மாசம் நீங்க வச்சுக்கோங்க, ஒன்பது மாசம் எங்க நாங்களும் வாங்கி பெத்துக்க முடியும். குழந்தை அழுது நான் என்ன பண்ணுவேன்? நான் நான் எங்க போறது? நான்
வணக்கம்.
ஐயோ அப்பா, என்னால வலி தாங்க முடியல. ஐயோ அம்மா அம்மா.
என்ன என்ன அவ்வளோ பலுவா? ஆ ஏய் குட்டி போடிச்சுப்பா. ஓ ஆ குட்டி போடிச்சு குட்டி போடிச்சு குட்டி போடிச்சு.
தாத்தாவை கூப்பிட்டு போடா.
அம்மா ஆமா
தாத்தாவை கூப்பிட்டு.
எம்மா லோலாயி எம்மா லோலாயி. அம்மா என்ன குழந்தை பாரு.
அப்பா, என்ன குழந்தை தெரியுமா?
ஆ அடா அடா மகால மகாலட்சுமி அவசரப்பட்ட அதான் பெண் புத்தி.
அழகான பெண் குழந்தை, உன்னை பேத்திப்பா. ஆமா
அந்த பெண் புத்தி குழந்தை எப்ப வந்துச்சா?
அப்பா, ஒரு வருஷம் ஆகுதுப்பா.
ஒரு மணி நேரம் குழந்தைக்கு டைய செப்பு.
அது கையிலப்பா, அது பிறக்கும் பொழுது அதே மாதிரி இருந்தது.
ஆ ஒருவேளை வெள்ளைக்காரன் வந்துச்சோ?
வெள்ளக்காரனுக்கு இல்லை, மாமாக்கு, ரஞ்சித் மாமா.
ஆ எந்த மாமாக்கு? ஆ சத்தா விடு. சொல்லும்மா குழந்தை பேர் என்னம்மா? படிக்க சீக்கிரம் ஓட சொல்லும்மா. ஆடும்மா.
அப்பா, உன்னுடைய பேத்திக்கு அழகான ஒரு பேர் சுட்ட வேண்டும்.
ஆ ஆ என்ன பேர் வைக்கலாம்?
சாட்டை வச்சிருக்குப்பா.
பத்மா.
வாழ்க வாழ்க.
புரிபடி.